ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உன்னிடத்தில் அவசரமான ஒரு வாக்கினை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை நினைத்து எப்பொழுதுமே ஒரு பெண் அழுது கொண்டே இருக்கின்றாள். அவர்கள் அழுவதினால் எப்பொழுது என்ன என்று கூட நீ நினைக்கலாம். ஆனால் என் குழந்தையே, அவர் அழுவது உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் நல்ல விஷயம் கிடையாது. உனக்காக இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்க வேண்டும் என்று தான் உன் varahi உன்னிடத்தில் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். அந்த குழந்தை, அந்த பெண் விடுகின்ற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருமே உனக்கு பிரச்சனை தான் உருவாக்கப் போகின்றது. ஏனென்றால் அவர் உன்னை பற்றி நினைத்து அழும்போதெல்லாம் நீ அப்படி இருக்கின்றாய், இப்படி இருக்கின்றாய் என்று நினைத்து அழுது கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அழுகைக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது என்பதனை நினைவில் வைத்துக்கொள். இந்த varahi அவ்வளவு எளிதாக யாரை பற்றியும் யாரிடத்திலும் சொல்லிவிட மாட்டேன். ஆனால் இதையெல்லாம் மீறி நான் உன்னிடத்தில் ஒருவரை பற்றி சொல்கிறேன் என்றால் அது எத்தனை முக்கியமான விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே உன்னை பற்றி ஒருவர் நினைப்பது என்பதே இல்லாத காலத்தில்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒருவரை பற்றி ஒருவர் சிந்திப்பதற்கு கூட நேரம் காலம் இங்கு கிடைப்பதே இல்லை. யாரை பற்றியும் இங்கு அக்கறைப்படுவதற்கு யாருமே இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் எல்லோரும் சரியாக செய்கின்றார்கள். ஒருவரை பார்த்து ஒருவர் பொறாமைப்படுவது, ஒருவர் நன்றாக இருந்துவிட்டால் இவர் எப்படி நன்றாக இருக்கிறார் என்று அவரை பற்றி வேதனை கொள்வது, இது போன்ற செயல்களை மட்டுமே சரியாக செய்து விடுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உன்னை பற்றியும் ஒருவர் நினைத்து அழுது கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது எதற்காக இருக்கும் என்று உன் varahi நானும் அவசரமாக தெரிந்து கொள்ளச் சென்றேன். அப்போதுதான் எனக்கு ஒரு விஷயமானது முழுவதுமாக புரிந்தது. அவர் உனக்காக அழுது கொண்டிருப்பது நீ நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காகவோ, நீ இப்போது நன்றாக இருக்கிறாய் என்பதற்காகவோ அவர் அழுகவில்லை. அவர் உன்னை நினைத்து அழுவதற்கு காரணம் வேறு ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்னவென்றால், அவர் உன்னை பற்றி அழுவதற்கு நினைத்த காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, எதிர்காலத்தில் நீ நல்லபடியாக இருப்பாயா, இல்லை இப்படியே உன் வாழ்க்கையை தொலைத்து விடுவாயா என்ற எண்ணத்தில்தான் அவர்கள் அங்கே அழுது கொண்டிருக்கின்றார்கள். நான் அவர்களிடத்தில் சென்று ஏன் இப்படி அழுகின்றீர்கள் என்று கேள்விகளை கேட்கத் தொடங்கினேன். அவர்கள் மளமளவென்று உன்னை பற்றி பலவாறு பேசத் தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் அப்படி என்ன சொல்லி இருப்பார்கள் என்று, அவர்கள் யாராக இருப்பார்கள் என்று உனக்கு இப்பொழுது எண்ணம் வந்துவிட்டதல்லவா? இந்த varahi அதை உடனடியாக உன்னிடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. இதை நீ தெரிந்து கொள்வது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிக நல்லதாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை திசை திருப்பும் ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இதுவும் இருக்கப் போகிறது. அங்கே அழுது கொண்டிருந்தவர் என்னிடத்தில் கூறியது, varahi இப்பொழுது என்னுடைய குழந்தை நல்ல நிலையில் இல்லாமல் இருக்கிறது. நிச்சயமாக அவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை வாழ்க்கையில் நீ உருவாக்கி கொடுக்க வேண்டும். நல்லதொரு நிலையை அடைந்துவிட்டால் நானே உன் சன்னதிக்கு வந்து உனக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் நான் செய்து தருகிறேன் என்று கண்ணீர் மல்க என்னிடத்தில் வேண்டிக் கொண்டார்கள். அது மட்டுமல்ல, என் முன்னால் வந்து அவர்கள் வடித்த கண்ணீருக்கெல்லாம் அளவே கிடையாது. நான் பாடாய்பட்டு கஷ்டப்பட்டு எத்தனையோ வேலைகளை எல்லாம் செய்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவதற்காக ஓயாமல் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். ஆனால் அவர்களோ வாழ்க்கை பற்றிய எந்த ஒரு எதிர்பார்ப்புகளையும் வைத்து கொள்ளாமல் விளையாட்டுத்தனமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கை என்றால் என்ன என்பது அவர்களுடைய அர்த்தம் என்னவென்பதும் அவர்களுக்கு சுத்தமாக புரியவில்லை. இந்த வாழ்க்கை அதன் போக்கில் போகட்டும், எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணத்தில்தான் அவர்கள் வாழ்க்கை இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் இருந்து கொண்டிருப்பது எனக்கு மிகுந்த மனவேதனையைத்தான் அழைக்கின்றது. varahi, நீங்கள்தான் எல்லாவற்றையும் சரி செய்து தர வேண்டும். இனிமேல் தவறான பாதையில் செல்லாமல் நேர்மறையான பாதை என்னவோ அதில் சென்று நல்ல பிள்ளைகளாக மற்றவர்களின் முன்னிலையில் நல்ல பெயரை எடுக்க உதவிகள் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்கள். இதுவரை உன்னுடைய வாழ்க்கை மிக மோசமானதாக இருந்தது. மிகவும் அதிகமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு தான் இருந்தாய். என்ன துன்பம் வந்தாலும் அதனை விளையாட்டுத்தனமாக நீ எதிர்கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதனை நீ இன்னும் உணராமல் தான் தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். இன்றைய பொழுதை எப்படியாவது கழித்து விட்டால் போதும், நாளை செய்யுங்கள் எல்லாம் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இரவு வந்தால் தூங்கிவிட வேண்டும், மீண்டும் மறுநாள் வரும் என்ற எண்ணம்தான் உனக்குள் அதிகமாக இருக்கின்றதே தவிர, இன்று விடிந்ததும் இன்று எதையாவது சாதித்து விட்டால் தான் உறங்கச் செல்ல வேண்டும் என்று எதையாவது மற்றவர்கள் பாராட்டுகின்ற வகையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இன்னும் உனக்கு ஒருபொழுதும் இருக்கவில்லை. மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக கூட நீ எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டாம். ஆனால் நீ உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காகவாது தினமும் தினம் தினம் எதையாவது ஒன்றை நீ செய்ய வேண்டும் அல்லவா? அப்படி இல்லாமல் நீ நேரத்தையும் பொழுதையும் வீணாக கழிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த varahi அழுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதனை இந்த varahi நீ புரிந்து கொண்டு, உனக்காக ஒருவர் அழுவதால் அது உன்னை மட்டும் பாதிப்பது இல்லை. அவர்கள் இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். உன்னுடைய குடும்பத்திற்கு அவருடைய அழுகையானது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சீர்குலைய செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்கள் இல்லாமல் உன்னுடைய குடும்பம் இல்லை. உன்னுடைய குடும்பத்தை அவர்தான் தாங்கி பிடித்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை ஒரு சம்பாத்தியங்கள், எத்தனையோ உழைப்புகள் வீட்டில் இருந்தாலும் அவர்களுடைய உழைப்பும் அவர்களுடைய நம்பிக்கையும் இல்லாமல் உன்னுடைய குடும்பம் இத்தனை நாள் வேரூன்றி நின்று கொண்டிருக்க முடியாது.
நீயும் இந்த நிலையில் இருந்திருக்க மாட்டாய். இதையெல்லாம் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இத்தனை நிலைக்கு கூட அவர்களுடைய ஒத்துழைப்புத்தான் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ ஒத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அவர்கள் பேச்சுக்கு நீ மதிப்பு கொடுத்து அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வரவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பாகும். என் குழந்தையே என்று நீ அனுபவிப்பது எல்லாம் உனக்கு சந்தோஷமானதாக தோன்றலாம். ஆனால் நாளை நீ கஷ்டப்படும் பொழுதுதான் இதையெல்லாம் புரிந்து கொள்வாய். ஒருவருடைய அழுகைக்காகத்தான் ஒருவருடைய அழுகைக்கான அர்த்தம் என்ன என்பதனை உணர்ந்து கொள்வாய் என்று. வேண்டுமானால் அவர்கள் அழுவது உனக்கு ஏளனமாக இருக்கலாம். ஆனால் நாளை உனக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும் அல்லவா? அப்பொழுது நீ நிச்சயமாக உன்னுடைய கண்ணீரின் வலி என்ன என்பதனை உணர்ந்து கொள்வாய். இதுவெல்லாம் உன் varahi உன்னை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் சொல்லவில்லை. இந்த varahi உன்னிடத்தில் கேட்டுக்கொள்வது ஒரு குழந்தையாக ஒவ்வொரு நாளையும் நீ பயனுள்ளதாக மாற்ற வேண்டும். ஒவ்வொரு பொழுதையும் நீ வீணாக கழிக்கக்கூடாது என்று தான் உன் varahi உன்னிடத்திலேயே தெளிவாக சொல்கின்றேன். நிச்சயமாக அந்த பெண்மணி யார் என்பதனை இதுவரை நான் சொல்லியதில் இருந்ததே புரிந்து கொண்டிருப்பாய். அவர் உன்னை பெற்ற தாய் என்பதனை நீ மறந்துவிடாதே குழந்தையே. இந்த அப்பனுக்கும் மேலானவர்தான் உன் தாய் என்பதனை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் மட்டும் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிறந்திருக்க மாட்டாய். உன்னை பெற்றெடுத்த அந்த தாயின் வாக்கினை நிச்சயமாக நீ மதிக்க வேண்டும். உன்னுடைய நலனில் அவரை விட அதிக அக்கறை கொண்டவர்கள் வேறு யாராக இருக்க முடியும்? உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தை நோக்கி நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு அவர்தான் முக்கிய காரணமாகவும் இருக்கின்றார்கள். இந்த varahiயின் வாக்கினை கேட்டு அப்படியே நடக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையானது சிறப்பாக மாற்றி கொடுக்க வேண்டியது இந்த varahiயின் பொறுப்பாகவே. இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் சரியானால்தான் உனக்கான நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும். நினைக்கலாம், என் தாயை விட என் மீது அதிக அன்பு செலுத்த என்னுடைய வாழ்க்கை துணை எனக்கு வருவார் என்று. அதுவெல்லாம் மறுப்பதற்கு அல்ல, இன்னொரு தாயும் அவர்கள்தான். ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு அதிகமாக இருக்கின்றதல்லவா? நீ உன் வாழ்க்கை துணையோடு எதிர்காலத்தில் சந்தோஷமாக இருப்பாய். ஆனால் அதை சந்தோஷமாக இருக்கிறேன் என்று மனதிற்குள் சொல்லிக்கொள்ள முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் ஏமாற்றத்தை கொடுக்காமல் மற்றவர்களுக்கும் ஏமாற்றத்தை கொடுத்து விடாதே என்று தான் சொல்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.